அனைவருக்கு வணக்கம். Nee Naan Kadhal next week new promo. எப்படியாச்சும் வந்து நம்மளுக்கான ஆதாரங்கள் கிடைக்கும்னு பார்த்தா ஆதாரங்கள் கிடைக்கலன்ட்டு அபிக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. அதுக்கப்புறம் தான் அபி உண்மைகளை கண்டுபிடிக்கிறாங்க. என்ன உண்மைனா, அந்த பாய்க்கிட்ட போயிட்டு அப்பப்போ முரளிகிருஷ்ணன் பேசுறதெல்லாம் பார்த்து அப்போனே இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த முரளிகிருஷ்ணா தான், முரளிகிருஷ்ணா தான் வந்து இது மாதிரி பிளான் பண்ணியிருக்கானா அப்படின்ட்டு எல்லா உண்மைகளுமே அபி தெரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறமா அக்கா இதுக்கு வேறு யாரும் காரணம் இல்லை அக்கா, எல்லாத்துக்கும் காரணம் அந்த முரளிகிருஷ்ணான்றாங்க. ஏ என்னடி சொல்லிட்டு இருக்க? ஆமாக்கா, முரளிகிருஷ்ணா தான் வேணும் இந்த மாதிரி வேலை பண்ணியிருக்கான்றாங்க. ஏன்னா எங்களுடைய சந்தோஷத்தை கெடுக்கணுன்றதுக்காக அவன் தான் திருந்தவே மாட்டானாடி, எதுக்காக இந்த அளவுக்கு கேவலமாக பண்ணிட்டு சுற்றிட்டு இருக்கான்றாங்க. அவனை எப்படி விட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவன் கண்டிப்பாக இப்படி தான் பண்ணிட்டு இருப்பான். அக்கா என்னக்கா பண்ணுறது, நீ கவலைப்படாத பார்த்துக்கலாம் விட அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கான்னு வாங்க, இங்கே பாரு முரளிகிருஷ்ணாவுடைய வழியிலே போயிட்டு நாம் வந்து அவனை ஒரு வழி பண்ணிடலான்றாங்க. அக்கா நம்ம நினச்சது நடக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அக்கா? இங்கே பாரு அபி, நம்ம நினச்சது நடக்கும் நம்ம நம்பினவனை கண்டிப்பாக அது நடக்கும் சரியா. கண்டிப்பாக இந்த டைம் வந்து முரளிகிருஷ்ணா நம்மக்கிட்ட இருந்து தப்பிக்கவே மாட்டான்றாங்க. நம்ம போடுற பிளான் கண்டிப்பாக நடக்கும்னு அனு சொல்கிறாங்க. அனு ஒரு சூப்பர் பிளான் பண்ணியிருக்காங்க. அபி இந்த டைம் வந்து அந்த முரளிகிருஷ்ணா விடக்கூடாது, பண்ணுற எல்லா விஷயங்களையும் பண்ணிட்டு நம்மளை இந்த அளவுக்கு அவன் கஷ்டப்படுத்திட்டு இருக்கான், அவனுக்கு ஒரு சரியான தண்டனையை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு போகிறாங்க. முரளிகிருஷ்ணா வசமாக அபி அனுக்கிட்ட மாட்ட போகிறாங்களான்ட்டுலாம் அடுத்தடுத்து வரக்கூடிய ப்ரமோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.